மகாலய அமாவாசையையொட்டி திருச்சி அம்மா மண்டபம் படித்துறையில் முன்னோர்களுக்கு குடும்பத்தினர் திதி கொடுத்து வழிபாடு செய்தனர். 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை வரும் மகாலய அமாவாசை மிக முக்கியமாக கருதப்படுகிறது. நமது முன்னோர்கள் பித்ருலோகம் எனப்படும் தென்புலத்தில் இருந்து நாம் ஒவ்வொரு அமாவாசைக்கும் தர்ப்பணம் மூலம் ஏறெடுக்கப்படும் எள் மற்றும் நீரினை ஏற்று திருப்தி கொள்வார்கள் என்பது நம்பிக்கை. நம் முன்னோர்கள் ஆடி அமாவாசையின் போது பித்ருலோகத்திலிருந்து கிளம்பி நாம் வசிக்கும் பூமியை நோக்கி பயணப்படுவார்களாம். அப்படி புறப்பட்டவர்கள் சரியாக ஆவணி மாத பௌர்ணமி நாளுக்கு அடுத்த நாள் பூமிக்கு வந்து சேருவார்கள். அடுத்த 15 நாட்களும் அவர்கள் நம்மோடு பூமியிலேயே தங்கியிருந்து நாம் அளிக்கும் நீரையும் உணவையும் ஏற்றுக்கொண்டு திருப்தியாகி மகாலய அமாவாசை முடிந்ததும் மீண்டும் பித்ருலோகம் நோக்கி புறப்படுவார்களாம். அப்படி நம் முன்னோர்கள் நம்மோடு இருக்கும் இந்த நாட்களில் நாம் அவர்களை நினைத்து வழிபடுவதைக் கண்டு அவர்கள் மகிழ்ந்து நமக்கு நல்லாசி வழங்குவார்கள் என்பது நம்பிக்கை. எனவே மகா புண்ணிய காலமான மகாலய பட்சம் 15 நாட்களும் நாம் நம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் தந்து வழிபட வேண்டும். ஆனால் அனைவருக்கும் அது சாத்தியம் இல்லை. எனவே மகாலய அமாவாசை என்று தவறாமல் தர்ப்பணம் தர வேண்டும். அப்படி செய்தால் ஆண்டு முழுவதும் அமாவாசை நாளில் வழிபட்ட பலன் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. மகாலய அமாவாசையான இன்று மறைந்த தங்களது முன்னோர்களுக்கு திருச்சியில் ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபம், ஐயாளம்மன் படித்துறை உள்ளிட்ட நீர்நிலைகளில் குடும்பத்தினர் தர்ப்பணம் கொடுத்து படையல் இட்டு வழிபாடு செய்தனர். அம்மா மண்டபம் படித்துறை, ஐயாளம்மன் படித்துறை பகுதியில் காவல்துறையினர் மற்றும் தீயணைப்பு துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் மருத்துவ குழுவினரும் அங்கு முன்னெச்சரிக்கையாக முகாம் அமைத்துள்ளனர்.